மாண்புமிகு இளைஞர்களே, இனிய நாள் பிப்ரவரி 13, 2025. ஊக்கமூட்டும் வாழ்வின் விதி 43. இளமையோடு இருங்கள். Be youthful. முதுமை அடைவதை பற்றி கவலைப்படாதீர்கள். அப்படி கவலைப்படுவதால் ஒன்றும் ஆகப் போவதில்லை. முதுமை தவிர்க்க முடியாதது. அப்புறம் எதற்கு இளமையோடு இருங்கள் என்று ஒரு விதி? நல்லது. நாம் எல்லோரும் உடல் ரீதியாக முதுமை அடைந்தே தீர வேண்டும். அதை தவிர்க்க எவ்வளவு தான் பிளாஸ்டிக் சர்ஜரிகளை செய்து கொண்டாலும் அதில் அர்த்தமும் இல்லை, பொருத்தமும் இல்லை, இலக்கணம் இல்லை. அதைவிட இளமையாக இருக்கலாம். பில்லி கொன்னாலி தன்னுடைய மேடை நிகழ்ச்சி ஒன்றில் ஒரு முறை கீழே குனிந்து ஒரு பொருளை எடுக்கும்போது வயதானவர்கள் வெளிப்படுத்தும் முனகலை செய்து காண்பித்தார். தான் எப்போதிலிருந்து இப்படி முனக ஆரம்பித்தேன் என்று நினைக்கவில்லை. ஆனால் அது எப்படியோ வந்துவிட்டது. அதனால் அதை சொல்கிறேன் என்று அவர் சொன்னார். இதை பற்றித்தான் நான் சொல்ல வந்தேன். நமக்கு வயதாகிவிட்டது என்பதை அந்த முனகல்களும் நடவடிக்கைகளும் தெரிவிக்கின்றன. பனி தாக்கிவிடுமோ என்று தலை முழுக்க மப்ளர் கட்டிக்கொள்வது முதுமையை காட்டும். மறுபடியும் வெளியில் போவோம் என தெரிந்திருந்தும் உள்ளே நுழைந்தவுடன் கோட்டை கழற்றி மாட்டுவது உங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்றால் நான் ஒரு கப்பு டீ எடுத்துக்கொள்கிறேன் என கேட்பது, நாங்கள் விடுமுறைக்கு செல்லும் இடத்திற்கு இப்போது செல்கிறோம், என்ன நடக்கும் என்று உங்களுக்கு தெரியும் என்று பேசுவது எல்லாம் முதுமையின் அறிகுறிகள்.
கிரேக்க தீர்வுகளுக்கு தன் தந்தை சுற்றுலா அழைத்து சென்ற ஒரு மகனை பற்றி நேற்று படித்துக் கொண்டிருந்தேன். அந்த தந்தைக்கு வயது 78. ஆனால் அவருக்கு இணையாக தன்னால் இருக்க முடியவில்லை என்று அந்த மகன் எழுதியிருந்தான். அதுதான் இளமையுடன் வாழ்வது. எனக்கு 60களில் உள்ள ஓர் பெண்ணை தெரியும். அவர் தான் 21 வயதில் மனத்தில் உணர்ந்ததையே இப்போதும் உணர்வதாக சொன்னார். அது வெளியிலும் தெரியக்கூடும். அதுதான் இளமையுடன் வாழ்வது, லிவிங் ஆஸ் யூத்ஃபுல். இளமையுடன் இருப்பது என்பது புதியனவற்றை முயற்சிப்பது, எதற்கும் முணுமுணுக்காமல் இருப்பது, வயதாகிவிட்டால் பேசும் பேச்சுகளை பேசாமல் இருப்பது. இப்படி இருப்பது ஏதோ ஒரு பாதுகாப்பு கருதி அல்ல. காலத்திற்கு ஏற்றவாறு நம்மை தகவமைத்துக் கொள்வது. அதாவது வயதாகிவிட்டது என்ற காரணம் காட்டி சைக்கிள் ஓட்டுவது போன்ற உடற்பயிற்சிகளை விட்டு விடாமல் இருப்பது. நீங்கள் மிகவும் இளமையானவர் என்றால் மன்னித்துக் கொள்ளுங்கள், ஆனால் ஒரு காலத்தில் உங்களுக்கு இந்த அறிவுரைகள் தேவைப்படும். இளமையில் இருப்பது என்பது புதிய சுவைகளை முயற்சிப்பது, புதிய இடங்களுக்கு செல்வது, புதிய பாணிகளை முறைமைகளை கடைபிடிப்பது, திறந்த மனத்துடன் இருப்பது, வெகுண்டு எழாமல் இருப்பது, நானே மீண்டும் ஒரு முறை இதை படித்துக் கொள்ள வேண்டும் எதனையும் ஒப்புக்கொள்ளாமல் இருப்பது, செய்ததையே மீண்டும் செய்யாமல் கிடைத்ததை கொண்டு திருப்தி அடையாமல் இருப்பது, இளமையே இருப்பது என்பது இந்த உலகத்தை பற்றிய புதிய பார்வையில் பார்ப்பது, ஆர்வத்துடன், ஊக்கத்துடன், உற்சாகத்துடன், சாகச உணர்வுகளுடன் இயங்குவது. இளமையோடு இருப்பது என்பது மனத்தின் வெளிப்பாடு. இந்த நாள் இனிய நாளாக அமைக்கட்டும். வாழ்க வளமுடன். நாளை சந்திப்போம்.